வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. எப்போவுமே நம்ம ஒரு மூலிகையோட பயன்களை பற்றி தான் பார்ப்போம். இன்றைக்கி ஒரு 3 மூலிகையை சேர்த்து ஒரு மருந்தை பற்றின பயன்களை பார்க்கலாம். அது வேற ஒன்றும் கிடையாது, திரிபலா சூரணம் தான். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 3 மூலிகை தான் இதில் இருக்குது அப்படின்றது. வேற ஒன்றும் கிடையாது. இதில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் போன்ற 3 மூலிகைகள் தான் இதில் இருக்குது. குறிப்பாக இதில் வந்து கடுக்காய் தோலும், நெல்லி வற்றலும், தாண்டிக்காய் தோலும் தான் பயன்படுது. இது எல்லாமே சம அளவாக எடுத்து நல்லா நிழலில் உலர்த்திட்டு பொடிச்சு சூரணமாக பயன்படுத்திட்டு வராங்க. இந்த திரிபலா சூரணத்தை நம்ம எடுக்கக்கூடிய அளவுன்னு பார்த்தா இதை ஒரு 500 மில்லிகிராம்லேருந்து 1 கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த திரிபலா சூரணமானது பல்வேறு நோய்களுக்கு வந்து பயன்படுது. முக்கியமாக மலக்கட்டுக்கு வந்து இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விரணங்கள் அப்படின்னு சொல்லப்படுற புண்களை கழுவுறதுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான மருந்தாக பயன்பட்டு வருது. மேலும் இந்த திரிபலா சூரணம் நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ்க்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. மேலும் இந்த திரிபலா சூரணத்துக்கு ஆன்டி ஹைப்பர் லிபிடமிக் ஆக்ஷன் இருக்குது. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த திரிபலா சூரணத்துக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த திரிபலா சூரணம் சிறுநீரக செயல்பாட்டை வந்து அதிகப்படுத்துது. அது கூடவே உடலில் ஏற்படக்கூடிய புண்களை வந்து அகற்றுது. இந்த திரிபலா சூரணம் வந்து ஒவ்வொரு நோய்க்கு ஏற்றாற் போல் ஒவ்வொரு அனுபானத்தில் எடுக்கலாம். அனுபானம்னா ஒன்றும் கிடையாது, வெந்நீர், பால் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுதான் அனுபானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திரிபலா சூரணத்தை வந்து மலக்கட்டு இருக்கவங்க வெந்நீரில் எடுத்துக்கலாம். இதே வேறு தொந்தரவுகளுக்கு ஒவ்வொரு அனுபானம் வந்து மாற்றம் அடையும். இதை நீங்கள் எடுக்கும்போது தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று எடுத்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நன்மை தரும். மேலும் இது போன்ற மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.